சத்தான சுவையான பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலாம் வாங்க. எப்பயும் ஒரே மாதிரி சேமியா ஜவ்வரிசின்னு பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவையான பாசிப்பருப்பு பாயாசம் செய்யறதுக்கு பாசிப்பருப்பு அரை கப், வெல்லம் ஒரு கப், திக்கான பால் அரை கப், தேவையான அளவு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நான் அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் தண்ணியில் எடுத்திருக்கேன். ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றி மீடியம் தீயில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு மிதமான தீயிலேயே வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயிலேயே நல்லா குழைவாக நல்லா வேக வச்சுக்கலாம். கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பில் பாயாசம் செய்யும்போது நல்லா ப்ரோட்டீன் நிறைஞ்ச பாயாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் மசிச்சு விடுங்க. ரொம்ப குழைவாக வேக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு வெந்திருந்தால் கொஞ்சம் பருப்பு அங்கங்கே வாயில் கடிப்படும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழைவாக வேக வைங்க, இல்லைன்னா கொஞ்சம் பருப்பாக இருக்கிற மாதிரியும் வேக வச்சுக்கலாம். இப்படி நல்லா பருப்பு வெந்ததுக்கு அப்புறமா இப்போ வெல்லம் சேர்த்து கலந்து விடணும். வெல்லம் நல்லா பொடி வெல்லமாக, சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கலாம். நான் பொடி வெல்லமே வாங்கியிருக்கேன், பாரிஸ் ஜாகரி வாங்கியிருக்கேன். நீங்கள் கட்டி வெல்லமாக இருந்தாலும் உடச்சி நல்லா தூளாக்கி சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கலாம். இல்லை தூசு இருக்குன்னா தனியாக கொதிக்க வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தையும் பருப்பையும் நல்லா கலந்து விடலாம். எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து கொதிக்க வைக்கலாம். இப்போ நான் வெல்லமும் பருப்பும் நல்லா கலந்து வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா திக்கான பாலாக ஒரு அரை கப் பால் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாலை சேர்த்து பாயாசம் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். பாலும் நல்லா கலந்து கொதிக்கும்போது முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு பானல் அடுப்பில் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து வதக்கிக்கலாம். திராட்சை கொஞ்சம் பெருசானதும் துருவி வச்ச தேங்காயை சேர்க்குறேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பல்லு பல்லாக கட் பண்ணி துண்டுகளாக கட் பண்ணியும் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் துருவின தேங்காயாக சேர்க்குறேன். தேங்காய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் பாயசத்தில் சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி, திராட்சை வறுத்ததை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம்.
இப்போது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் பால் கூட ஒரு அரை கப் சேர்த்து கலந்து விடலாம். கடைசியாக ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாயாசம் இப்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். இறக்கி வச்சு ஆறும் போது பாயாசம் நல்லா தண்ணியெல்லாம் குறைஞ்சி திக்காக ஆகிடும். பாயாசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பமான பவுல்லையோ டம்ளர்லேயோ சர்வ் பண்ணலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் பாயாசம். இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குற எல்லாரும் நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.